ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி டீ கடையில் கிடைக்கிற சின்ன சின்ன பந்து மாதிரி போண்டா நம்ம டீ போடுறதுக்குள்ளே எப்படி செய்யலாங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதோட மெஷர்மெண்ட்ஸ் என்ன, இது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது செய்யறதுக்கு நான் மெஷர் பண்ணுறதுக்கு எடுத்துருக்கிறது குழம்பு கரண்டி. குழம்பு கரண்டியில் 2 கரண்டி மைதா மாவு, 2 கரண்டி கடலை மாவு சேர்த்திக்கலாம். தேவைப்பட்டதுன்னா கோதுமை மாவும் கொஞ்சமாக சேர்த்திட்டு நம்ம தோசைக்கு ஆட்டி வச்சுருக்கிற மாவு நல்லா புளிச்சிருந்ததுன்னா அதையும் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட். இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், உப்பு தேவையான அளவு, மிளகாய்த்தூள், கருவேப்பிலை, சோடா உப்பு, இது மட்டுமே போட்டால் போதும். இது கூட காயப்பொடி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்திட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி ஒரே அளவு சேர்த்த வேண்டாம், 2-3 டைமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணணும் தான் அதோட கன்சிஸ்டன்சியை நம்ம கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ண முடியும். அதனால் ஃபஸ்ட்டு டைமே நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டே நிறைய தண்ணி ஊற்றிட்டோன்னா அதுக்கப்புறம் மாவு போட வேண்டியது வரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே வரலாம். எப்போவுமே பக்கோடைக்கு நம்ம பிச்சு போடுற பதத்தில் தான் இருக்கணும். ரொம்ப வாட்டரியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நான் இப்போ இந்த கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். நம்ம கரண்டியில் எடுத்து மேலே தூக்கி போடும்போது கீழே அந்த பந்து மாதிரி விழுந்ததுனாலே அதுதான் கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி. இதை மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டிங்கனாலும் நல்லா சூப்பராகவே வரும். நம்ம உடனே செய்யறதுனாலும் செய்யலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும்போது அது வந்து நல்லா ஃபெர்மெண்ட் ஆன மாதிரி ஆயிரும். அப்போ கொஞ்சம் கூடிய நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு என்னோடய கன்சிஸ்டன்சியை பாருங்கள். மேலே தூக்கி போட்டால் கீழே பால் மாதிரி விழுகணும். மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம எப்படி போடலாங்கிறத பார்க்கலாம். நல்லா எண்ணெய் வந்து காஞ்சிருக்கணும். நம்ம எண்ணெய் பொருள் எது ஃப்ரை பண்ணுறதுனாலுமே நம்ம ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருந்ததுனா தான் வேகம் அது வந்து வெந்தும் வரும். அதுக்கப்புறம் எண்ணெயும் வந்து நிறைய குடிக்காது. இப்போ நான் எடுத்து போடும்போதே அந்த ஒவ்வொரு பக்கோடையும் மேலே வந்து நல்லா பல்ஜாய் பல்ஜாய் வந்துட்டே இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். நம்ம இது எப்படி வரும்னா கொஞ்சமாக இந்த தோசை மாவு கலந்தோம்னாலே இது மாதிரி நல்லா பந்து மாதிரி கிடைக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னதான் பஜ்ஜி போண்டா எல்லாம் வந்தாலுமே இந்த ஃபஸ்ட்டு இருந்த பக்கோடைக்கு மவுஸே தனிதான். ஆனால் கடைகளில் அதிகமாக இது வந்து செய்ய மாட்டாங்க. இது வந்து வேலை அதிகங்கிறதுனால இது குறிப்பிட்ட டைமுகளில் தான் செய்வாங்க. அதனால் ஈவினிங் டைமில் உங்கள் குழந்தைங்க அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் இது மாதிரி ஒரு டைம் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இது கூட சட்னி, அதுக்கப்புறம் இட்லி மிளகாய் பொடி இதெல்லாமே வச்சு சாப்பிட்டா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன ட்ரிக்ஸ் எல்லாமே நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ ஃபுல்லாகவே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நான் இதை நல்லா ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா உள்ளே வந்து ஃபெர்மெண்ட் ஆகி நல்லா பந்து மாதிரி இருக்கிறது நல்லாவே மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக உள்ளே நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். டீ போடுறதுக்கு முன்னாடி மாவை ரெடி பண்ணிவிட்டு டீ போட்டு முடிக்கிறதுக்குள்ளே இந்த ஸ்நாக்ஸை வேகம் செஞ்சிடலாம். நீங்களும் ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.